இசைவாணியை எப்பவுமே குறை சொல்லக்கூடாது. ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் நீல பண்பாட்டு இயக்கம் தமிழர்களை குறிவைத்து தாக்குறது தான் அவருடைய வேலை. இசைவாணியை பொறுத்தவரை தன்னை தலித்தாக்கி இந்து மதத்தை, இந்து மத கடவுள்களையும் விமர்சனம் செய்வதை தந்தை பெரியார் செய்ததை பெரியாருடைய பேத்தி இசைவாணி செய்கிறார். கடைசியாக இப்போ வந்து எங்கே போய் நிற்குதுன்னா எடப்பாடிட்டு போய் நிற்குது. எடப்பாடி யார்கிட்ட சேர்ந்துக்கிட்டாரு? பிஜேபியில் சேர்ந்துட்டார். பெரியார் இயக்கம் எங்கே போய் நிற்குது? பிஜேபியில் போய் நிற்குது. அப்போ இசைவாணி பாடத்தானே செய்வா? இசைவாணி என்னை ஏன்டா தலித்தா வச்சிருக்கிற, என்னையே அன்டச்சபிளா வச்சிருக்க, எனக்கான கல்வி வேலை வாய்ப்பு அது அதிகாரத்தை யார்கிட்ட கேட்குறா இசைவாணி? பார்ப்பனன்ட்ட கேட்குறா, ஆர்எஸ்எஸ்ல கேட்குறா, சங் பரிவாரில் கேட்குறா. அப்போ பாடத்தானே செய்வா? ஐ ஆம் சாரி ஐயப்பா, நான் தொட்டா தீட்டாப்பா. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ராஜராஜனுடைய படையில் அஞ்சு லட்சம் பேர் இருந்தான். அஞ்சு லட்சம் பேரும் தென்கிழக்கு ஆசியாவே ஜெயிச்சான். சாதி இருந்தால் இவனுக்குள்ளே சண்டை போட்டு செத்து போயிருப்பான். சாதியே ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கிடையாது. ஆனால் ரஞ்சித் என்ன சொல்றாரு? ராஜராஜ சோழ தலித்த நிலங்களை புடுங்கினாரு அப்படிங்கிறாரு. இந்த புடுங்கிக்கு எந்த அறிவும் தெரியல. இசைவாணி பாடகி, இந்த அம்பேத்கர் பாடகிக்கு ஏன் திரையுலகம் வாய்ப்பு கொடுக்கல? ஏன் ரஞ்சித் வாய்ப்பு கொடுக்கல? மாரி செல்வராஜ் ஏன் வாய்ப்பு கொடுக்கல? இளையராஜா ஏன் வாய்ப்பு கொடுக்கல? இளையராஜா தலித்து, தேனியைச் சேர்ந்த ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர், ஏன் இசைவாணிக்கு வாய்ப்பு கொடுக்கல? இலக்கியமாக பாடுகிற இசைவாணியை எங்க கொண்டு வச்சிருக்கணும்? இளையராஜாக்கு அருகில் அமர வச்சிருக்கணும். ஏன் இளையராஜா சேர்த்தலை? அப்போ இளையராஜா தலித் விரோதி, பார்ப்பன அடிமை, இதை டிக்ளேர் பண்ணுங்களா நீல பண்பாட்டு மையத்தில்? நீல பண்பாட்டு மையம் என்ன என்ன வேலை பண்ண, யாரை ஏமாத்துற? நீ படம் நடிக்கிற ரஜினி வச்சு படம் எடுக்கிறதுக்கு.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதாவது I am sorry Ayyappa, அதாவது என்னன்னா தாடிக்கார பேத்தின்னு அதில் ஒரு வரி வருது.
ம் ம்
தாடிக்கார பேத்தி வந்து ஐயப்பனை இழிவுபடுத்தி ஏசப்பாவை பெருமைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன?
ஆ
அதே பொண்ணு வந்து இயேசுவை விட்டு போய் விடாதே அப்படின்னு ஒரு சாங் பாடுறாங்க. அதில் இயேசுவோட பெருமைகள் எல்லாம் பேசுகிறாங்க. இப்போ ஐயம் சாரி ஐயப்பான்னு இந்து மதத்தையும் ஐயப்பனையும் குறி வைத்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி பாடுறாங்க. இது தாடிக்கார பேத்தி பண்ணுற வேலை இதுவா?
இல்லை, அதாவது இந்த தலித்துக்கள் எங்கே இருந்து வந்தார்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணணும்.
ம் ம்
இந்த ஆராய்ச்சியை இந்த ஐயப்பன் என்பவர் இந்து மதத்தினுடைய கடவுள். இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு பச்சை தமிழன்.
ம் ம்
இந்து மதம் என்பது பார்ப்பன மதம், அது தமிழர் மதம் அல்ல.
ம்
இந்த இந்து மதம் வருவதற்கு முன்பு தமிழர்களுக்கு ஒரு பல மதங்கள் இருந்தது. புத்த மதம் தமிழர்களுடைய மதம், வைணவம் தமிழர்களுடைய மதம், சைவம் தமிழர்களுடைய மதம். இப்படி பல மதங்கள் நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்துக்கு மதம் என்கின்ற ஒரு தத்துவத்தை கொடுத்தவர்களே தமிழர்கள் தான். இன்னைக்கு புத்த மதத்தை பார்த்து தான் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து அந்த மதத்தை உருவாக்குறார். அதை பார்த்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்ன பண்ணுறாரு, முஸ்லீம் மதத்தை உருவாக்குறார். இப்படி ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்து மதத்திலிருந்து வெளியேறியவர்கள் தான் குருநானக் தலைமையில் சீக்கியர்கள். இதுதான் வரலாறு. அப்போது இசைவாணியை பொறுத்தவரை தன்னை தலித்தாக்கி இந்து மதத்தை, இந்து மத கடவுள்களையும் விமர்சனம் செய்வதை தந்தை பெரியார் செய்ததை பெரியாருடைய பேத்தி இசைவாணி செய்கிறார். ஐயப்பன் கடவுள் ஆன்மீகம் என்பது அனைத்து சமூகத்துக்கும் ஆனது, அனைத்து மக்களுக்கும் ஆனது. நீங்கள் இந்து மதத்தில் தான் தேவையா மத மதம்? அதாவது மார்க்ஸ் சொல்வார், மதம் என்பது மக்களுக்கு அபிநை போன்றது, போதை தரக்கூடியது. மத மதம் என்பது, அதாவது யானைக்கு மதம் பிடிச்சிருக்குங்கிறான். ஆ மதம் பிடிச்சா அது என்ன செய்யணும் தெரியல, தூக்கி போட்டு மிதிக்கும். பாகனையே, சோறு போட்ட பாகனையே தூக்கி போட்டு மிதிக்கும். ஆக இசைவாணி என்பவள் தலித்து பாடகி. நீங்கள் த பல பாடகிகள் இருக்காங்க, சைலஜா, சுசீலா, கிசீலா எல்லாமே இறக்குமதி செய்யப்பட்ட பாடகிகள். இளையராஜாவுக்கு தமிழே பிடிக்காது. அவருக்கு என்ன எது எது பிடிக்கும்னா கேரளாவிலிருந்து சைலஜா, இப்படி இறக்குமதி செய்யப்பட்ட தமிழே தெரியாமல் tamil பாட்டை மலையாளத்தை எழுதி வச்சு பாடுற பாடகிகள் தான் இளையராஜாவுக்கு பிடிக்கும். தமிழனே பிடிக்காது அவருக்கு. அவர் எங்கே நீங்கள் வீடுகள் பூரா தேவாரம், திருவாசகம், திருக்குறள் இருக்க வேண்டிய வீடுகளை அதை விரட்டியவரே இளையராஜா தான். ஏன்னா ஜெகத் கஸ்பாரோடு சேர்ந்து சிம்பொனி திருவாசகம், அதில் ஒரு பத்து கோடி ரூபாய் செலவு. உலகத் தமிழர்கள் பூரா பணம் கொடுக்குறான். பணம் கொடுத்தா இந்த இளையராஜா அதை சொந்தமாக்கி கொண்டு தனியாருக்கு விற்றுவிட்டார். அதே போல் இவர் இசையமைக்கிற பாடல்களெல்லாம் எனக்கு சொந்தமானதுங்கிறார். இவர் tamil tamil இசைக்கான ஒரு ஊற்றுக்கண்ணே அல்ல, tamil துரோகி. இப்போ இந்த இடத்தையெல்லாம் இசைவாணி தான் நிரப்புறான். இசைவாணி தான் இந்து மதத்தை பேசுவதற்கு அவளுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவன் முப்பாட்டம் கிப்பாட்டன் தாத்தன் பாட்டம் பூராம இந்து மதத்திலிருந்து அவர்கள் தலித்தாக்கப்பட்டார்கள். அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இதில் பெரிய குற்றவாளி யாருன்னு கேட்டிங்கன்னா நீல பண்பாட்டு இயக்கம் ரஞ்சித் தான் குற்றவாளி. நீங்கள் இசைவாணியை எப்பவுமே குறை சொல்லக்கூடாது. ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் நீல பண்பாட்டு இயக்கம் தமிழர்களை குறிவைத்து தாக்குறது தான் அவருடைய வேலை.
அரசியலை யாரும் முழுமையாக சொல்லிக் கொடுக்கல தமிழ்நாட்டுக்கு. அரசியல் யாருக்கும் போய் சேரல. இசைவாணி வேறு, நீல பண்பாட்டு இயக்கம் ரஞ்சித் வேறு. ரஞ்சித்து த நீங்கள் தமிழன் சாதியானதுக்கு காரணம் மேல் சாதிங்கிறார். மேல் சாதி அல்ல, ஆரிய சாதி, பார்ப்பனியம், சனாதனம், இதுதான் நம்முடைய எதிரி. இதைத்தான் அம்பேத்கரும் பெரியாரும் ஆண்டாண்டு காலமாக பதிவு செய்கிறார்கள். இந்த தலித்து யார் எங்கிருந்து வந்தாங்கன்னா, பார்ப்பனர்கள் இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ள வற்புறுத்துகிறார்கள், சனாதனத்தை வற்புறுத்துகிறார்கள். இதெல்லாம் ஏ ஏற்க மறுத்தவன் பூரா தலித், ஏற்றுக்கொண்டவன் பூரா உயர் சாதி இந்து. இதுதான் கான்செப்ட், இதுதான் உண்மை. பெரியாரும் அம்பேத்கரும் ஆராய்ச்சி பண்ணி சொன்ன செய்திகள். இதை எந்த பயிலும் சொல்ல மாட்டான். தெரிந்த செய்திகளை வீரமணியே சொல்றது இல்லையே, வீரமணியும் சொல்றது இல்லை, அண்ணாதுரையும் சொல்றது இல்லை, கருணாநிதியும் சொல்றது இல்லை, யாருமே இதை சொல்றது இல்லையே. அப்போ யார் இதை சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்பது ஆரிய சனாதன அரசியல் ஒரு பக்கம், அதை எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல் ஒரு பக்கம். எதிர்க்கக்கூடியவன் பூரா ஆர்எஸ்எஸ் அமைப்பில் சேர்ந்துடுறான். உதாரணத்துக்கு பெரியாருடைய சிந்தனையாளர் அண்ணா, அண்ணா கருணாநிதி, கருணாநிதிக்கு பின்னாடி எம்ஜிஆர், எம்ஜிஆர் ஜெயலலிதா, கடைசியாக இப்போ வந்து எங்கே போய் நிற்கிதுன்னா எடப்பாடிட்டு போய் நிற்கிது. எடப்பாடி யார்கிட்ட சேர்ந்துக்கிட்டாரு? பிஜேபியில் சேர்ந்துட்டார். பிஜேபியோட கூட்டணி. பெரியார் இயக்கம் எங்கே போய் நிற்கிது? பிஜேபியில் போய் நிற்கிது. அப்போ இசைமணி பாடத்தானே செய்வா? ஏ இசைவாணி என்னை ஏன்டா தலித்தா வச்சிருக்கிற, என்னையே அன்டச்சபிளாக வச்சிருக்க, எனக்கான கல்வி வேலை வாய்ப்பு அது அதிகாரத்தை யார்கிட்ட கேட்குறா இசைவாணி? பார்ப்பனர்கிட்ட கேட்குறா, ஆர்எஸ்எஸ்ல கேட்குறா, சங் பரிவாரில் கேட்குறா. அப்போ பாடத்தானே செய்வா? ஐ ஆம் சாரி ஐயப்பா, நான் தொட்டா தீட்டாப்பா. ஏன் ஒரு பெண் சபரிமலைக்கு போகக்கூடாதா? அதுக்காக தான் அங்கே கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்க, பினராயி விஜயன் ஒரு கோடி பேரை நிறுத்தினார் மனித சங்கிலியா. ஆ எந்த கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாது? பெண்கள் தாய்மை அடையாளம் தானே. ஆ இந்த சமூகத்தினுடைய அடையாளமே பெண்கள் தானே. அப்போது இதை யார் தீர்மானிக்கிறானா? அங்கே இருக்கக்கூடிய நம்பூதிரி பார்ப்பனர்கள் தீர்மானிக்கிறான், பெண்கள் வரக்கூடாது. ஏன் நம்ம ஊர் பெருமா கோயில், சிவன் கோயில், முருகன் கோயிலுக்கெல்லாம் பெண்கள் போகிறதில்ல? ஆ இதை இந்த ஏன் முருகனுக்கு தாயார் பார்வதி தானே? ஆ இப்போ வள்ளி தெய்வான ரெண்டு பெண்களோட தானே முருகன் இருக்காரு. முருகனை பார்க்குற ஏன் பெண்கள் போகக்கூடாது? இதை யார் தடுப்பது? தமிழன் தாங்க கோயில் பூரா பண்டாரம் பண்டாரம் தான் பூசை பண்ணிட்டு இருந்தாங்க, பண்டாரம் தான் பூ கட்டுவாங்க எல்லா கோயில்களையும், பழனி உட்பட. பண்டாரங்களை விரட்டி விட்டுட்டு பார்ப்பனர்கள் பூந்துட்டான். இதுதான் நேரடியான கருத்து, இதுதான் இசைவாணியுடைய கருத்து. இதுதான் நீல பண்பாட்டு இயக்கம் ரஞ்சித்து அம்பேத்கர் சொல்வதை முழுமையாக படிக்காமல் அவர் தமிழர்களை நோக்கி எதிரிகளாக பார்க்குறாரு. tamil ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ராஜராஜனுடைய படையில் அஞ்சு லட்சம் பேர் இருந்தான். அஞ்சு லட்சம் பேரும் தென்கிழக்கு ஆசியாவே ஜெயிச்சான். சாதி இருந்தால் இவனுக்குள்ளே சண்டை போட்டு செத்து போயிருப்பான். சாதியே ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கிடையாது. ஆனால் ரஞ்சித் என்ன சொல்றாரு? ராஜராஜ சோழ தலித்த நிலங்களை புடுங்கினார் அப்படிங்கிறார். இந்த புடுங்கிக்கு எந்த அறிவும் தெரியல. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு தலித் தாழ்த்தப்பட்டவங்களுக்கு கான்செப்டே கிடையாது. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு தமிழர்கள் சாதியாக பிரிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் சாதி மோதல்ல அத்தனை பேரும் செத்து போயிருப்பான். சனாதனம் என்பதை பார்ப்பனர் எப்போ அவன் படம் எடுக்க ஆரம்பிச்சான்னா, விஜயநகர பேரரசு தெலுங்கு படையெடுப்பு தென்பகுதியை நோக்கி வர ஆரம்பித்த பொழுதுதான் சனாதனம் தலைவிரித்து ஆடுது, சாதியாக ஆடுது. சக்கிலிய பள்ளம் பறைய வண்ணா நாசுவன் அத்தனை சாதிகளாக பிரித்ததே ஆரியந்தான். எந்த தமிழை பிரித்தான்? இவன் பூரா தமிழன் தானே. ஒரே வீட்டில் சவர தொழிலாளி இருந்தான், துணி துவைக்கிறவனும் இருந்தான், செருப்பு தைக்கிறவனும் இருந்தான், விவசாயியும் இருந்தான். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தால் நாலு தொழில் பண்ணான். அப்போ சாதி வாரியாக சாதியாக பிரிக்கப்பட்டதை விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான். விஜயநகர பேரரசு வந்த பிறகு தமிழருடைய நிலங்களெல்லாம் புடுங்கப்பட்டது. தமிழன் பூரா அப்போ தான் உலகம் பூரா அகதியாக போனான். நிலம் வச்சிருந்தோம், அடுத்த நாள் காலையில் பஞ்ச பராரியாக போயிட்டான். கேவலமாக வாழ முடியல, சுயமரியாதையை வாழ முடியல. எங்கே கப்பல் போச்சோ அங்கெல்லாம் போனான். இது ஆங்கிலேயன் வருகிற காலம் வரை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோட்ட தொழிலாளர்களாகட்டும் கூலிகளாகட்டும் தமிழன் தான். எப்போ சனாதனம் படையெடுத்த பிறகுதான், சனாதனம் பாம்பா மாறி கொத்தி சாய் செத்து போன பிறகுதான். இலங்கையில் இப்போ பத்து லட்சம் பேர் இருக்கான், தோட்ட தொழிலாளர் இருக்கான், பிஜி தீவில் இருக்கான், உலகத்தில் வட அமெரிக்காவில் இருக்கான், மலேசியாவில் இருக்கான், பர்மாவில் இருக்கான், சிங்கப்பூரில் தமிழருக்கு பேர் கிளிங்.
ஸோ அப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த இந்து மதத்தை வந்து தாக்குறது வந்து நீலம் பண்பாட்டு மையத்தோட வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீல பண்பாட்டு மையம் ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா, அவர் இந்த இந்து மத எதிர்ப்பு என்பதை சினிமா ப்ரொமோஷனாக வச்சுருக்கார்.
ம் ம்
ஒரு படம் வருகிற பொழுது
ஆ
இந்த நீல பண்பாட்டு மையம் ஒரு பரபரப்பை கொளுத்தி போடும். அப்படி எப்படி ஏன் கொளுத்தி போடுதுன்னா, சினிமா விளம்பரம்.
ம் ம்
ரஜினி இப்படி தான் பண்ணுவார். ஒரு படம் வரும்போது அரசியலுக்கு வர்றேன், ஆண்டவனே வந்தாலும் ஜெயலலிதாவை இருந்து நாட்டை காப்பாற்ற முடியாதுங்குவார்.
ஆ
இப்படித்தான் இவர் ஏறக்குறைய ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக சினிமா ப்ரொமோஷனுக்காக தான் அரசியல் பயன்படுத்தினார். அவர் கிட்னி டிரான்ஸ்லேஷன் பண்ணி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ம்
கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னைக்கு வந்து சேரும்போது கிட்னியும் போயிடும், சட்னியும் போயிடும். அதனால் அவருக்கு தெரியும் அரசியலுக்கே வரமாட்டார். ஆனால் இந்த முட்டாள் தமிழர்களை நீங்கள் ஒரு படத்துக்கு நூற்றம்பது கோடி ரூபா இரநூறு கோடி ரூபா வாங்குவதற்காக அரசியலை சினிமா ப்ரொமோஷனாக வச்சுருந்தார். அதே தான் ரஜினியுடைய சிஷியன் ரஞ்சித்து இதைத்தான் பண்ணுறார். என்ன காரணம்னா, இந்த அரசியல் தமிழ்நாட்டு மக்களை கட்டி போட்டு விடும். அப்போது நீல பண்பாட்டு இயக்கம் இந்து மதத்தை விமர்சனம் பண்ணுவது தமிழர்களை புறசாதிகளை மோத விடுவது.
மோத விட்டு
நீங்கள் தமிழர்கள் இவ்வளவு சாதியாக இருக்கான், இந்த சாதிகளை மேலும் மேலும் கூர் தீட்டக்கூடாது. இது என்ன பண்ணணும்? கூர் மழுங்க வைக்கணும்.
ம்
கூர் மழுங்க வைப்பது புத்திசாலித்தனமா? கூர் தீட்டுவது புத்திசாலித்தனமா? உலக மதம் என்கின்ற பெயரில் தமிழர்களை பிளவுபடுத்தக்கூடாது. ஆனால் ரஞ்சித் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, நீல பண்பாட்டு மையம் மேட்டு மேட்டு குடி tamil சாதிகளை நீங்கள் குற்றவாளிகளாக அவர்களை கூறு தீட்டுவதனுடைய விளைவு என்னதுன்னு கேட்டிங்கன்னா, தலித்துக்கள் தலித்துக்களாக தலித்துக்களாகவே பின்னுக்கு தள்ளப்படுகிறார்கள். நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களை கல்வி வேலை வாய்ப்புக்காக மேட்டுக்குடியையும் சேர்த்து tamil சாதியாக மாற்றணும். அதுதான் அரசியல் நீல பண்பாட்டு மையத்தினுடைய வேலையாக இருக்கணும். அதை மேலும் மேலும் நீங்கள் கிளறுவது என்பது tamil சமூகத்தை வேறுபடுத்தும். இப்போ இசைவாணியை பொறுத்த வரைக்கும், இசைவாணி ஒரு த பாடகி, அம்பேத்கரை பற்றி பாடுகிற ஒரு பாடகி. இந்த அம்பேத்கர் பாடகிக்கு ஏன் திரையுலகம் வாய்ப்பு கொடுக்கல? ஆ? ஏன் ரஞ்சித் வாய்ப்பு கொடுக்கல? மாரி செல்வராஜ் ஏன் வாய்ப்பு கொடுக்கல? இளையராஜா ஏன் வாய்ப்பு கொடுக்கல? இளையராஜா தலித்து, ஆ? தேனியைச் சேர்ந்த ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர், ஏன் இசைவாணிக்கு வாய்ப்பு கொடுக்கல? மாரி செல்வராஜ் படத்தில் ஏன் இசைவாணிக்கு வாய்ப்பு கொடுக்கல? உயரத்தில் உயர்த்தி விட்டுருக்கலாமே. ரஞ்சித் ஏன் வாய்ப்பு கொடுக்கல? இப்படி பல தலித் இளைஞர்கள் புரட்சியாளராக வந்திருக்கான். இசைவாணியை ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்து அவளை தலித்திலிருந்து எடுத்து பிரித்து எடுத்துடணும், எடுத்து tamil சாதியாக கொண்டு வந்திருக்கணும். கேரளாவிலிருந்து சைலஜாவா பாடகி பேர் சொல்லுங்க.
ம் எஸ், நிறைய இருக்கிறாங்க.
ஆ பேர் எனக்கு இப்போ சைலஜா தவிர பேர் வரல.
சைலஜா.
தமிழே தெரியாத சைலஜாக்கள் பாடகியாக இருக்கிற பொழுது ஏன் இளையராஜா இசைவாணிக்கு வாய்ப்பு கொடுக்கல?
ம்
அவளை தலித்தாகவே தலித்து பாடல்களை, அம்பேத்கர் பாடல்களை மட்டுமே பாடுகிற ஒரு தலித் பாடகியா ஏன் அடையாளப்படுத்துற? அப்போ ஒரு குற்றவாளி யாரு? இளையராஜா தானே குற்றவாளி, மாரி செல்வராஜ் தானே குற்றவாளி, ரஞ்சித் தானே குற்றவாளி. அந்த தலித்து சமூகத்தில் இருந்த அந்த பாடகி, பா பாதுகாக்கப்பட வேண்டிய பாடகி, நான் சொல்கிறேன், மகள் மகளை போன்றவள் அவ, tamil மகளை போன்றவளை ஏன் இந்த தலித்து இயக்குநர்கள், பாடகர்கள், இசை ஞானிகள், கங்கை அமரன் இருக்காரு, தேவா இருக்காரு, ஏன் இவளுக்கு வாய்ப்பு கொடுக்கல? ஏன் இவளை நீங்கள் கண்டு கண்டுபிடிக்க முடியல? அப்போ நீங்கள் பேசுகிற அத்தனையும் போலி tamil tamil போலி தலித்தியம் இது. இப்போ அவள் ஐ இதை இலக்கியமாக பாடுகிற இசைவாணியை எங்கே கொண்டு வச்சிருக்கணும்? இளையராஜாக்கு அருகில் அமர வச்சிருக்கணும். ஏன் இளையராஜா சேர்த்தலை? அப்போ இளையராஜா தலித் விரோதி, பார்ப்பன அடிமை. இதை டிக்ளேர் பண்ணுங்களா நீல பண்பாட்டு மையத்தில்? நீல பண்பாட்டு மையம் என்ன என்ன வேலை பண்ண, யாரை ஏமாத்துற? நீ படம் நடிக்கிற ரஜினி வச்சு படம் எடுக்கிறதுக்கு நீல பண்பாட்டு மையம் தமிழர்களை தாக்குவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா தமிழர்களை தமிழ சாதியிலிருந்து பிரித்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. தமிழா ஒரே சாதியா, பல சாதி கிடையாது. tamil சாதி ஒரே சாதி. தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சிருக்கான், தெலுங்கர் பூரா ஒரே சாதிக்கிறான், கன்னடர் பூரா ஒரே சாதிக்கிறான், மலையாளி பூரா ஒரே சாதிக்கிறான். கேரளாவில் சாதி சண்டையே கிடையாது. வெட்டிடி சாவுறது ஒரே நாடு தமிழ்நாடு தான். தெற்க தேவேந்திர குல வேளாளரோ முக்குளத்தோரோ ரத்தம் சிந்துறான். வடக்க தலி தலித்துகளோ வன்னியர்களும் ரத்தம் சிந்துறான். குடிசை கொளுத்தப்படுது. இப்போ தலித் இயக்கம், தலித்துக்காக போராடுகிற திருமாவளவன் ராமதாசும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய விருப்பம். இரண்டு பேரும் ஒன்றா இருந்து tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இத்தனையும் tamil. tamil கூறும் நல்லுலகு, வடவேங்கடம் தென் தென்குமரி tamil கூறும் நல்லுலகு. தமிழனா இருந்தவனை தெலுங்கு மொழி யாரு க கண்டுபிடிச்சா? தெலுங்கு மொழியில் இருக்கிற தமிழை பிரித்து எடுத்துற எது இருக்காது, சமஸ்கிருதம் தான் இருக்கும். கன்னடத்தில் இருக்கிற tamil மொழியை பிரித்து எடுத்து மொழி அறிஞர்களை நான் பார்த்து கேட்குறேன், அது எது என்ன மிச்சம் இருக்கும்? சமஸ்கிருதம் தான் இருக்கும். கேரளா போ, கேரளாவில் தமிழை தனியாக பிரித்து எடுத்துரு, எது நிற்கும்? இல்லை சமஸ்கிருதம் தனியாக பிரித்து எடுத்து அந்த மொழியிலிருந்து எது நிற்கும்? tamil தான் நிற்கும். அப்போ திராவிடன் என்கின்ற பெயரே ஆரியன் நம்மளை பிரி பிரித்தாழ்வதற்கான சூழ்ச்சி. இதை ரஞ்சித்து மேலும் மேலும் தூண்டி விடுகிறார். இதுதான் இன்றைய அரசியலில் நீல பண்பாட்டு மையம் இசைவாணியினுடைய அந்த பாடல் என்பது இசைவாணி வேறு, நீல பண்பாட்டு இயக்கம் வேறு. நீல பண்பாட்டு இயக்கம் ரஞ்சித்து எத்தனை பாடலுக்கு இசைவாணிக்கு சினிமாவில் வாய்ப்பு கொடுத்தார்? ரஜினிக்கு ரஜினி படத்தில். ஆ சரி, மாரி செல்வராஜ் தன்னுடைய படத்தில் பாடகி ஆ இசைவாணி பாட்டு எத்தனை பாட்டு நீ அந்த படத்தில் வச்சுருக்க? இளையராஜா ஏன் வைக்கலை? அப்போது இவர்கள்தான் tamil துரோகிகளே தவிர இசைவாணி மீது குற்றம் சொல்லக்கூடிய இசைவாணி தலித்தாக இருந்த காரணத்தினால கிறிஸ்துவ மதத்துக்கு தள்ளிவிடப்பட்டார் இந்து மதத்தால். இது யாருடைய குற்றம்? இசைவாணி குற்றம் இல்லை. யார் குற்றம்? இந்து மதத்தினுடைய குற்றம். இந்து மதம் என்பது தமிழர் மதம் அல்ல, தமிழர்களை ஒழிக்க வந்த மதம், தமிழர்களை அடையாளத்தை சிதைக்க வந்த மதம். பார்ப்பனர்கள் தமிழர்களே அல்ல, அவர்கள் தாய்மொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் தமிழை ஒழித்தது.
தமிழர்கள் தான் சமமாக கிருதம் பண்ணுவதற்கு பார்ப்பனர்களுக்கு ஒரு மொழியை உருவாக்கி கொடுக்குறான். அந்த மொழி தான் தமிழர்களை அழிக்குது. இதுதான் வரலாற்று ஆசிரியர் ஆசிரியர்கள் மொழி ஆய்வாளர்கள் சொல்லுகிற வரலாற்று உண்மை.
வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.